டேஸ்ட்டான தக்காளி சாதம் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புதினா ஒரு கப்பு, வெங்காயம் ஒன்று, மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு, பிரிஞ்சி இலை ஒன்று, ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா. காரத்துக்கு வரமிளகா பொடியும் காஷ்மீரி சில்லி பவுடரும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பீஸ் பட்டை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கப் புதினா சேர்த்துருக்கேன். புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண மூணு தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி எண்ணெயிலே நல்லா வதங்கணும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா பொடி நானே வீட்டில் ரெடி பண்ணது, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வர மிளகா பொடி ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி ஏற்கனவே அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரிசியையும் சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்து மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க.
ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன்.
இந்த தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கு பிரியாணி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
சைட் டிஷ்ஷாக ரைத்தா சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.